ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த ஆஷ் கலர்லேயும் வயலட் கலர்லேயும் சேர்த்து நம்ம வந்து இப்போ ஒரு பூஜை கூடை மாதிரி போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். வயலட்டில் வந்து 8 ஒயரும் ஆஷில் வந்து 8 ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். 7.5 அடி ஸ்கேலில் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆஷ் கலர் ஒயர் எடுத்துக்கணும். சாம்பல் கலர் ஒயர் எடுத்துகிட்டு இது போல் நம்ம வந்து ஃபஸ்ட் not வந்து போட்டுடணும். போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நான் வந்து செகண்ட் not போடுறேன் பாருங்கள். இது போல் நம்ம வந்து 4 ஆஷ் கலர் ஒயரையும் நம்ம வந்து சேர்க்கணும். இன்னும் 2 சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது 4 நாட் நம்ம சேர்த்து முடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது வயலட் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போது நான் இதே போல் வந்து மீதம் இருக்கிற எல்லா ஒயரையும் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், வயலட் கலர் வந்து நான் 8 not join பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது அதே போல் வந்து 4 ஆஷ் கலர் ஒயரையும் நம்ம வந்து இப்போ ஜாயின் பண்ணணும். இப்போ இன்னும் நான் வந்து 3 ஒயரை நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு. இப்போ இதே போல் நம்ம வந்து மேலே கீழே நம்ம வந்து போடணும். இப்போ பாருங்கள், இதே அளவில் நான் வந்து இப்போது வயலட் கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த அளவு விட்டுறணும். சைடில் இருக்கிற அளவு விட்டுட்டு நம்ம அப்படியே போட்டுக்கிட்டு வரணும்.
இப்போ நான் அந்த லாஸ்ட் வரலும் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து இப்போ கீழேயும் நான் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து 3 வயலட் கலர் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே வந்து ஆஷ் கலர் 3 ஜாயின் பண்ணியாச்சு. மொத்தம் வந்து 8 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த சாண்டல் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் இருக்க ஒயரை அளவு விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து 4 நாட் போடணும். போட்டுட்டு 4 நாளாக போட்டு கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அது போல் நம்ம வந்து போடணும். அவ்வளோதான். இப்போ 4 நாட் போட்டாச்சு. இப்போ அந்த சைடில் இருக்கிற ஒயர் நல்லாவே நம்ம விட்டு கட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போது நம்ம இதே போல் வந்து 4 நாளாக எல்லா இடத்துலையும் நம்ம போட்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் பக்கத்துலேயே நான் வந்து எப்படின்னு சொல்லிட்டு போடுறேன் பாருங்கள். இந்த வயலட் கலர் ஒயர் அளவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் நம்ம 4 நாட் போட்டுட்டு கட் பண்ணணும். இப்போ சுற்றி நான் வந்து போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லா பக்கமும் நம்ம வந்து போட்டு முடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்திங்களா, இந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இதில் வந்து இப்போ நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். ஃபஸ்ட்டு 2 ஒயர் எடுத்து இது போல் பிடிச்சிட்டு ஒரு ஒயர் எடுத்து சுற்றணும். இப்போ இந்த கீழே இருக்க 2 ஒயரையும் மேலே நம்ம எடுத்து விட்டுடணும். அதுக்கடுத்து இந்த 2 ஹோல்குள்ளாரையும் அந்த ஒயரை விடணும். விட்டுட்டு இப்போ மேலே நம்ம எடுத்து விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து கீழே கொண்டு வந்துடணும்.
அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒயர் இருக்குது பாருங்கள், நாலாவது ஒயர் எடுத்து சுற்றணும். சுற்றிட்டு மறுபடியும் வந்து மேலே எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த ஒயரை வந்து 2 ஹோல்குள்ளே விட்டு டைட் பண்ணனாக்கா நமக்கு வந்து பிஸ்கெட் not வந்துடும். அவ்வளோதான், போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம இந்த வயலட் கலர் 4 ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து போடணும். அப்புறம் அதை சுற்றி வந்து நம்ம நார்மல் not போடணும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது இப்போ மேலே கிராஸ் ஆகுது பார்த்திங்களா, அந்த 4 ஒயர்லேயும் நம்ம வந்து பிஸ்கெட் not போடணும். இப்போ இதே போல் தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போட்டு வரணும். இப்போ நான் வந்து மேலே வரலும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஒயர் வந்து சின்னதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஒயருங்களை எல்லாத்தையும் நம்ம எப்படி சொருகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிஸ்கெட் நாட்டில் வந்து நமக்கு 2 பக்கமும் இருக்கும், 4 ஒயர் இருக்கும். இப்போ 2 ஒயரை வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து சொருக போகிறோம். ஆப்போசிட் சைடில் கிராஸாக சொருகணும். அந்த பிஸ்கெட் நாட்டிலே சொருகக்கூடாது, பக்கத்தில் இருக்கிற நார்மல் நாட்டில் வந்து நம்ம சொருகி விடணும். இப்போ சொருகியாச்சு. இப்போ இந்த பக்கம் போகிற ஒயரை வந்து இந்த கிராஸில் திருப்பி அதே போல் 2 நார்மல் நாட்டில் வந்து சொருகணும். அதுக்கு அடுத்தது இந்த நார்மல் நாட்டுக்கு அடுத்தது பிஸ்கெட் not வரும். அதில் எப்படி சொருகிறதுன்னு இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த 2 ஹோல்குள்ளரையும் விடணும். நான் பிஸ்கெட் நாட்டுக்குள்ளே இருக்கிற 2 ஹோல்குள்ளரையும் விட்டு நம்ம இழுக்கணும். இப்போது இந்த ஒயர் வந்து எவ்வளோ நீளம் இருக்கோ அவ்வளோ நீளம் வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். இப்போ கிராஸ் கிராஸாக சொருகி விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சொருகி முடிச்சாச்சு. இது போல் தான் இருக்கும். கட் பண்ணியாச்சு. இந்த சைடில் வந்து இந்த டிசைன் வரும். இங்கே பாருங்கள், ஆப்போசிட் சைடில் வந்து இது போல் டிசைன் வரும். இது போல் போட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.